Hello guys, welcome to our channel. நம்ம சேனலை பற்றின டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன வசனம் பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். ஹல்லேலூயா. இந்த வசனத்தில் முழுக்க முழுக்க சின்ன பிள்ளைங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. சின்ன பிள்ளைங்க ப்ளஸ் பெற்றோர்களாக இருக்கிற நம்மளுக்கும் வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளைங்களை நல்ல வழியில் சின்ன வயசுலேயே நம்ம நடத்தணும். இப்போது ஒரு பிள்ளை தொடர்ந்து அவன் ஃபோனையே பார்த்துட்டு இருக்கான், ஃபோனையே பார்த்துட்டு இருக்கான்னா, நம்ம சின்ன வயசில் அவனுக்கு ஃபோன் கொடுத்து தான் எல்லாமே நம்ம பழகிருப்போம். அப்புறம் என்ன பண்ணுவோம், குழந்தை அவன் இப்போ தான் ஃபோனையே பார்த்துட்டு இருக்கான், ஃபோன்லேயே முழுகிறான்னு சொல்லிட்டு அவனை குறை சொல்லுவோம். இதுக்கு மெயின் ரீசனே பெற்றோர்களாக இருக்கிற நாம தாங்க காரணம். அவன் ஃபோனையே பார்க்குறான்னா சின்ன வயசில் நம்ம அந்த ஃபோனை கொடுத்து கொடுத்து அந்த பிள்ளைங்களை வந்து நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். அதனால தான் அவங்க வந்து அந்த முதிர் வயசானாலும் அந்த ஃபோனை விட மாட்டோம், அந்த ஃபோன்லேயே ஃபுல் ஃபோக்கஸோடு இருக்கிறான். அதனால தேவையில்லாத இந்த ஃபோன் விஷயங்கள்லாம் நம்ம விட்டுட்டு சின்ன வயசுலேயே கடவுளுடைய வார்த்தைகளை சொல்லிக் கொடுப்போம், வசனங்களை சொல்லிக் கொடுப்போம், ஜெபம் பண்ணுறது எப்படி, பைபிள் படிக்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுப்போம், கடவுளுக்காக ஊழியம் செய்து சொல்லிக் கொடுப்போம், நல்ல விஷயங்கள் உதவி செய்து சொல்லிக் கொடுப்போம், கெட்ட பழக்கங்கள் எதுவும் செய்யக்கூடாது, கடவுளுக்கு விரோதமான பாவங்களை நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அவங்க நல்லா என்கரேஜ் பண்ணுற மாதிரி, பூஸ்டர் பண்ணுற மாதிரி, அவங்கள நல்லா பாசிட்டிவான வேர்ட்ஸை சொல்லி அவங்கள வந்து நம்ம சின்ன வயசுல நம்ம வளர்க்கும் போது அது பசுமர தானியை போல் நல்லா பதிஞ்சிரும். அதை என்ன பண்ணுவாங்களாம், அதை முதிர் வயசு வரைக்கும் அதை விடாமல் அவங்க வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வசனம் வந்து வெறும் பெற்றோர்களுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு டீச்சர்ஸ்க்கும், ஒவ்வொரு நடத்துகிற ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வசனம் வந்து பொருத்தும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பார். இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நான் நம்புறேன். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் உங்களை மீட் பண்ணுறது. Tata, bye bye.